காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தமிழக வெற்றி கழகத்தில் கூடுதலாக ஆறு பேர் வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் எந்தெந்த பொறுப்பு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி அவங்க என்ன ஒர்க் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். தமிழக வெற்றி கழகத்தில் கொள்கை பரப்பு மற்றும் செயல் திட்டங்களை மேம்படுத்தும் வகையில் கேஜி அருண்ராஜ் இவங்க வந்து எக்ஸ் ஐஆர்எஸ்ல ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவர்கள் வந்து கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் மற்றும் பொறுப்பில் நியமிக்கப்படுறாங்க. இவங்க வந்து எனது உத்தரவு மற்றும் ஆலோசனைக்கு இணங்க கழக பொதுச் செயலாளர் திரு என் ஆனந்த் அவர்கள் வழிகாட்டுதன்படி கழக கொள்கை மற்றும் கொள்கை சார்ந்த செயல் திட்டங்களை மேற்கொள்வார் அப்படிங்கிறத விஜய் வந்து தெரிவிச்சிருக்காங்க. கழக தோழர்களும் அனைத்து நிலை நிர்வாகிகளும் புதிய பொறுப்பாளர்களுக்கு முழு ஒத்துழைப்பை நல்கி வரும் சட்டமன்ற தேர்தலுக்கான கட்டமைப்பு மற்றும் தேர்தல் முன்னெடுப்புகளை முழுவீச்சில் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்காங்க. மேலும் தமிழக வெற்றி கழகத்துல ஒரு அஞ்சு பேர் சேர்ந்திருக்காங்க. அது யாரு அப்படின்னா திருமதி ராஜலட்சுமி, முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர். அதுக்கப்புறம் திரு எஸ் எஸ் டேவிட் செல்வன், முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர். திரு டாக்டர் ஏ ஸ்ரீதரன், திராவிட முற்போக்கு மக்கள் கட்சி நிறுவனர். அதுக்கப்புறம் மரிய வில்சன், இவங்க வந்து நிர்வாக அறங்காவலராக இருந்திருக்காங்க. அப்புறம் திரு சி சுபாஷ் அவங்க முன்னாள் நீதிபதி. அது மட்டும் இல்லாமல் இதை இவங்க எல்லாத்துக்குமே விஜய் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. இன்னொன்று அருண்ராஜ் வந்து பேசியிருக்காங்க. தளபதியில் இணைந்து விட்டு பத்திரிகையாளரை சந்திச்ச அவர், இது எனக்கு ரொம்பவே சந்தோஷமான தருணம். சிறுவயது முதலே மதசார்பற்ற அனைவரையும் உள்ளடக்கிய அரசியல் மீது எனக்கு விருப்பம் உண்டு. தேர்தல் வெற்றியை கடந்து அடிப்படை சமூக அறையில் மாற்றத்துக்காக தலைவர் எடுத்திருக்கும் இந்த பிரய தளத்தில் என்னையும் இணைத்துக் கொள்வதில் மிக மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்றாக பணி செய்தேன் என்கிற திருப்தி இருக்கிறது. எனக்கு எந்த கட்சியிலும் இணைய வேண்டும் என்கிற சாய்ஸே கிடையாது. ஏன்னா எல்லா கட்சிகளையும் இத்தனை ஆண்டுகளாக பார்த்துட்டோம். முதலில் நான் ஒரு சாமானிய மனிதன், சாமானிய மனிதர்கள் மாற்றம் வேண்டும் என்று நினைக்கிறார் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம்.
அந்த ஒரு தேர்தல் வெற்றியை தாண்டி ஒரு அடிப்படை சமூக அரசியல் மாற்றத்திற்காக தலைவர் எடுத்திருக்கிற இந்த உன்னத பணியில் என்னை இணைத்துக் கொள்வதில் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
சார், இப்ப தமிழக வெற்றி கழகத்துல இணைவதற்கான காரணம் என்ன? நிறைய கட்சிகள் இருக்குது, எழுபது ஆண்டு பழமையான கட்சிகள் இருக்கு, தேசிய கட்சிகள் இருக்கு.
ம்
புதிதாக வந்த கட்சியில இணைவதற்கான காரணம் என்ன, அவசியம் என்ன?
இதுல சாய்ஸே இல்லை, அதுவா இதுவாங்கிற சாய்ஸே இல்லை. வந்து தலைவர் எடுத்திருக்கிற அந்த பணியில வந்து அவர் இந்த அந்த இந்த தமிழ்நாட்டுக்கு தேவையான பாலிடிக்ஸ் இத்தனை வருஷம் பார்த்துட்டோம். என்ன ஒரு கா ஃபர்ஸ்ட் நான் ஒரு காமன் மேன். காமன் மேனா என்ன பார்க்குறாங்க இப்போ யூஸ்வலாக பாருங்க, ஒரு மாற்றம் தேவை, அவ்வளவுதான். அதுதான் அந்த ஒரு ஃபீலிங் தான் நான்.
IRS அதிகாரிகள் ஐஏஎஸ் அதிகாரிகளை வச்சு ஆட்சி நடத்தலாம், ஆனா கட்சி நடத்த முடியாது அப்படிங்கிற ஒரு விமர்சனங்கள் இருக்குது. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது நான் ஈஸிலாம் சொல்ல, டெஃபினட்டாக சேலஞ்சிங்காக தான் இருக்கும். அந்த இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், நானும் கற்றுக்கிறேன்.
முதற்கட்ட பணிகள் என்ன சார்?
சார், ஒரு அதிகாரியா சார் அரசியல் எதுக்காக?
அரசு அதிகாரியா இருந்தீங்க, இப்ப அரசியல்.
இது ஒரு நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நேச்சுரல் ப்ராக்ரஷனாக தான் பார்க்குறேன். நான் சிவில் சர்வீஸ்க்கு வந்தது காரணமே சமூகத்துக்கு ஏதாவது பண்ணணுங்கிறது தான். அங்கே in fact I had a very good opportunity. நல்லா நல்லா ஒர்க் பண்ணது சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கு. இதற்கு மேலே பண்ணணுங்கிறப்ப ஒரு பொது வாழ்க்கையில வந்தால் தான் இன்னும் உண்மையான அதிகாரம் மக்கள்கிட்ட தான் இருக்கு. ஸோ அந்த மக்கள் அதிகாரத்தை மட்டும்
சார், அதிகாரியா இருந்து சார் அவர் அதிகாரியா இருந்து மக்களுக்கு செய்ய முடியாதத
கட்சி தலைவர் தலைவர் என்ன சொன்னார் உங்ககிட்ட? தலைவர் என்ன சொன்னார் உங்ககிட்ட?
ஆ
அரசியலுக்கு வந்து அதிகமா செய்ய முடியும்னு நம்புறீங்களா?
அப்படி நான் அதாவது ஒரு அரசு அதிகாரிகளுக்கும் முக்கிய பங்கு இருக்கு. அதையும் தாண்டி நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஒரு ஜனநாயகத்துல அதிகாரம்னு பார்த்தா மக்கள்கிட்ட தான் இருக்கு. அதுதான் people are sovereign democracy. So அந்த உண்மையான மக்கள் அதிகாரம் இருந்தால் தான் இன்னும் பெட்டரா செய்ய முடியும், அவ்வளவுதான்.
ஒரு அதிகாரியா இருக்கும்போது
சார், ஊரக வேலை
ஆ
அரசியல்வாதிகளுடைய தலையீடு உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சிரமமா இருக்கா?
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அந்த மாதிரிலாம் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு ஒரு சில சமயங்கள்ல அது இன்னொரு இன்னொரு சொல்லலாம் நம்ம.
என்ன சொன்னார் தலைவர்கிட்ட
சார் ஊரக
சார் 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 தமிழக வெற்றி கழகம் வந்து மாநில சுயாட்சியை பேசக்கூடிய ஒரு கட்சி.
பேசுனீங்களா? என்ன சொன்னார் அவரு? எப்படி?
ம்
ஆஹ் நீங்க உங்களுடைய பிளாக்ல பல்வேறு அரசியல் கருத்துக்கள் இருக்கீங்க.
ம்
அதுல ஆஹ், ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் பிரசிடென்ட் ரூல் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற கருத்தையும் ஒரு கட்டத்தில் எழுதிருக்கீங்க. இன்றும் அந்த கருத்துல இருக்கீங்களா இல்ல அந்த மாற்று?
அது நம்ம நம்ம டீட்டெயிலாக பேசலாம் அதை பத்தி. ஆ ஓகே.
சார், உங்களுடைய பதிவுல ஊரக வேலை வாய்ப்பு திட்டம்.